ஓம் கணேசாய நமஹ. மூஷிகவாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாதம் நமஸ்தே. விநாயக பெருமானை வணங்கும் பொழுது அவரை எப்படி வணங்குகிறோம்? விக்ன விநாயக பாதம் நமஸ்தே. நம்முடைய விக்னங்கள், அதாவது எந்த தடைகள் இருந்தாலும் அதையெல்லாம் நீக்கக்கூடிய விநாயகனே உங்கள் பாதங்களை நமஸ்கரிக்கிறோம். அந்த விநாயகர் என்ன செய்திருக்கிறார்? மூஷிகத்தை வாகனமாக கொண்டிருக்கிறார். மூஷிக வாகன, அதாவது எலியை தன் வாகனமாக கொண்டிருக்கிறார். இதன் பொருள் என்னவென்றால், பொதுவாக நீங்கள் எலியை பார்த்தால் அங்கும் இங்கு அது துரு துரு என்று ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த எலியானது நம் மனதோடு அதை ஒப்பிட்டு கொள்ள வேண்டும். நம் மனமும் அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த எலியை எப்படி விநாயகர் அதை அடக்கி தன்னுடைய வாகனமாக வைத்து கொண்டிருக்கிறாரோ, அதுபோன்று நாம் விநாயகரை வணங்கும் பொழுது நம் மனதையும் ஒருநிலைப்படுத்தி அதை அவர் அடக்கி ஒருநிலைப்படுத்தி விடுவார். மோதகஹஸ்த, தன்னுடைய கைகளில் இனிப்பான மோதகத்தை வைத்து கொண்டிருப்பவர். சாமர கர்ண, அதாவது அவருடைய காதுகள் எப்படி இருக்கின்றன? ஒரு விசிறியை போல் இருக்கின்றன. அந்த காதுகளை கொண்டவர். விலம்பித்த சூத்திர, அதாவது தன்னுடைய இடையில் ஒட்டியானம் போல் கட்டி கொண்டிருப்பவர். வாமன ரூப, அவர் கொஞ்சம் குள்ளமான வாமனரை போல் குள்ளமான வடிவத்தை உடையவர். இவர் யார்? மகேஸ்வரரின் புத்திரர். நம் சிவபெருமானின் புத்திரரான விநாயகன் விக்னங்களை எல்லாம் தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து நமக்கு அருள் புரிய வேண்டும் என்பதே இந்த பாட்டின் அர்த்தம். மீண்டும் பார்ப்போம். மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் கணேசாய நமஹ.